தம்பி, உங்களை எங்கேயோ பார்த்துக்கிறேனே.
இல்லை சார், பார்த்துருக்க வாய்ப்பு இல்லை.
எங்கேயோ பார்த்துருக்கிறேனே, நல்ல கவனம் இருக்கு.
ஏன் வாத்தி, நான் கிளாஸுக்கு ஒழுங்காக வரதில்லை, சேட்டை பண்ணுறேன், திருடுறேன், பொய் சொல்கிறேன்ட்டு எங்கள் வீட்டில் எங்கள் அப்பாட்ட சொன்னியாமே.
எல்லாம் நீங்கள் நல்லா வரணுங்கிறதான் சொல்கிறது.
ஓ, எல்லாத்தையும் சொன்னல, அப்போ இதையும் போய் சொல்லு.
தம்பி, என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்டு என்ன அடிச்ச நவாஸ் தானே?
ஆமாம் சார், நான் தான் அந்த நவாஸ்.
இங்கே என்ன பண்ணுற?
நான் இங்கே வந்து ஹவுஸ் டிரைவராக இருக்கேன் சார்.
பெற்றவங்களும் மதிக்கல, வாத்தியாரும் மதிக்கல, கடைசியில் பற்றி எங்கே வந்து நிற்கிறேன்னு. அதுதான் சொன்னாங்க பெரியவங்க, இளமையில கல்லுன்னு சொன்னாங்க. ஆனால் நீங்கள் வாத்தியாரே கல் விட்டு அடிச்சீங்களே, இதுதான் வரும். ஏதோ திருடாமல் பொய் சொல்லாமல் அடுத்தவனை ஏமாற்றாமல் நல்லபடியாக வேலை செஞ்சு பிழைக்கிற இல்லை, அதுவே சந்தோஷம். நல்லா இருப்போம்.
முதல் எட்டில் ஆடாதது விளையாட்டல்ல, நீ இரண்டாம் எட்டில்.